ஆண் பெண் இருவரில் ருத்ராட்சம் யார் அணியலாம்? ruthrajam எப்படி அணிந்தால் பலன்? தவறாக அணிந்தால் ஏற்படும் விளைவு என்ன தெரியுமா? இந்த பரபரப்பான உலகில் மனிதர்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அடைவதற்காக பல வழிகளை தேடுகிறார்கள். அதில் ஒன்று ruthrajam அணிதல். இது வெறும் ஆபரணமாக மட்டுமின்றி உயர்ந்த ஆன்மீக சக்தி கொண்டதாகவும் பல நன்மைகளை வழங்கும் புனித பொருளாகவும் கருதப்படுகிறது. சிவபெருமானின் அருள் பெற்ற நன்மதிப்புடைய ruthrajam மனதில் உடல், மனம் மற்றும் ஆவிக்கு தேவையான சக்தியை வழங்கும் ஒரு கனி. ruthrajam அணிவதற்கான விதிமுறைகள் மற்றும் நம்பிக்கைகள் காலம் காலமாகவும் கலாச்சாரங்களாகவும் மாறுபட்டுள்ளன. ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இதனை அணிந்து பல நன்மைகளை அனுபவிக்க முடியும். ஆனால் ruthrajam அணியும் போது சில நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். ஆரோக்கிய சிக்கல்கள் அல்லது மன அழுத்தம் கொண்டவர்கள் ruthrajam அணிவதால் நன்மை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. விளைச்சல், கல்வி, தொழில் ஆகியவற்றில் முன்னேற்றம் தேடுபவர்கள் அணியலாம். பெண்களும் ருத்ராட்சத்தை அணியலாம். இது அவர்களது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதிக்கு உதவும். மாதவிடாய் நாட்களில் அல்லது கர்ப்ப காலத்தில் ruthrajam அணியாமல் வைக்கலாம் என்று சிலர் நம்புகிறார்கள். இது முழுமையான நம்பிக்கையின் பேரிலேயே இருக்கிறது. ஆனால் அனைவருக்கும் பொதுவான விதியாக இல்லை. ருத்ராட்சத்தை சிவராத்திரி பிரதமையில் அல்லது பிரதம சிவ பூஜை நாட்களில் அணிவது சால சிறந்தது. ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன் தூய்மையாக குளித்துவிட்டு பின்னர் அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை அடிக்கடி கங்கா நீரில் கழுவி தேன் அல்லது நெய் தடவி பராமரிக்கலாம். ruthrajam அணிவதற்கு முன் ஓம் ஹராம் நம போன்ற சிவ மந்திரங்களை ஜபித்து அணிவது நல்லது. ருத்ராட்சத்தை பொன்மலர், வெள்ளி அல்லது சரக்கு நூல் கயிற்றில் கட்டி அணியலாம். தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னவென்றால், ருத்ராட்சத்தை அணிந்து பரிகாசங்கள் அல்லது தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. ruthrajam அணிவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்றால், மன அமைதி மற்றும் மன அழுத்தம் குறைப்பு, ஆரோக்கியம் மற்றும் உயிரின் சக்தி அதிகரிப்பு, ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகரிப்பு, தொல்லைகள் மற்றும் துன்பங்கள் குறைவாக இருக்கும். ருத்ராட்சத்தில் ஒவ்வொரு முகங்களுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த முகங்களை அணிந்தால் நல்ல பலன் கிட்டும். ஒரு முகம் ஆன்மீக விழிப்பு மற்றும் முக்தி. இரண்டு முகம் திருமண வாழ்வில் ஒற்றுமை. மூன்று முகம் கடந்த பாவ நிவாரணம். நான்கு முகம் அறிவு மற்றும் பேச்சுத்திறன். ஐந்து முகம் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு. ஆறு முகம் உடல் உறுதி மற்றும் மனநலம். ஏழு முகம் செல்வம் மற்றும் சந்தோஷம். எட்டு முகம் எதிரிகளை வெல்லும் சக்தி. ஒன்பது முகம் சகல வெற்றியும் ஆற்றலும். பத்து முகம் எதிர்மறை சக்தி அகற்றுதல். பதினோரு முகம் வாழ்வில் வெற்றி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம். பனிரெண்டு முகம் புகழ் மற்றும் உயர்வு. பதிமூன்று முகம் இளமை மற்றும் ஈர்ப்பு சக்தி. பதினான்கு முகம் அனைத்திலும் முழு வெற்றி மற்றும் மன அமைதி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.